ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். Veera Dheera Sooran review. அதாவது என்னங்க வீர தீர சூரன் விமர்சனம், படம் பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன நடந்துச்சு, இல்லை விக்ரம் அவர்கள் கம்பேக் கொடுத்தாரா, இல்லை படம் வந்து எப்படி போச்சு, சொதப்பிடுச்சா, நல்லா இருக்கா, ஹிட்டாக இருக்கா அப்படின்றத பார்க்கலாம். ஓவரால் ரேட்டிங்கை இந்த நிகழ்ச்சியோட எண்டில் நான் சொல்கிறேன். இதில் யார் யார் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Vikram, S J Suryah, Suraj Venjaramoodu, Dushara Vijayan and G V Prakash Kumar அவர்கள் வந்து காஸ்டிங்கில் இருந்திருக்காங்க. டேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா எஸ் யு அருண்குமார் அவர்கள். சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்ச்சி வந்து அதுலேருந்து ஒரு செய்தி தொகுப்பை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அருண்குமார் இயக்கத்தில் உருவாக்கி இன்று, அதாவது மார்ச் இருபத்தேழாம் தேதி ரிலீஸ் ஆன படம் தான் வீர தீர சூரன் பாகம் ரெண்டு வந்து விக்ரம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. இந்த எஸ் ஜே சூர்யா, சுராஜ் வெஞ்சரமூடு, துஷாரா விஜயன் உள்ளிட்ட பல நடிப்பில் உருவாகி இருக்குது. ஹெச் ராஜா அண்ட் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ள இந்த படம் பல பல கட்ட சட்ட போராட்டங்களுக்கு பின்னர் தான் வந்து ரிலீஸ் ஆயிருக்குன்னே சொல்லலாம். ஜிவி பிரகாஷ் அவர்கள் வந்து இசையை உருவாக்கியுள்ள இந்த படத்தில் இந்த விமர்சனம் என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் வந்து ஓவராலாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச அப்டேட். சரி, படத்தோட முதல் பாகம் வெளிவராமல் நேரடியாக ரெண்டாவது பாகத்தை ரிலீஸ் செய்யப்பட்டிருந்தவளே இந்த படத்தின் மீது ரசிகர்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுதுன்னு சொல்லலாம். படம் தொடங்கி முதல் காட்சியிலிருந்து கதை தொடங்கினாலும் இரண்டாவது காட்சியிலேயே படம் உடனே அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து சூடுபிடிக்க தொடங்குகிறது. மிகப்பெரிய ரவுடிகளாக இருக்கும் சுராஜ் வெஞ்சரமூடு மற்றும் அவரது அப்பாவை பழைய பகையை மனதில் வைத்துக்கொண்டு கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி ஒரே இரவில் என்கவுண்டர் போட திட்டம் போடும் காவல் அதிகாரியாக அருண்கிரியாக எஸ் ஜே சூர்யா இருக்கிறார். தனது மகன் சுராஜ் வஞ்சரமூடுவை காப்பாற்ற முயற்சி செய்கிறார் அப்ப அப்பாவான பிருத்திவிராஜ். தனது மகன் கண்ணனை, அதாவது சுராஜ் வஞ்சரமூட்டை காப்பாற்ற வேண்டும் என்ன இந்த இரவை எப்படி கடக்க வேண்டும் அப்படின்றதுக்காக விடயத்துக்குள்ளார அருணகிரியிடம் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்ற அதிக வாய்ப்பு இருக்கிறதாகவும், அதே போல் அருணகிரியை கொல்ல ஏற்கனவே இவர்களிடம் அடியாளாக வேலை செய்துவிட்டு இப்போது ஒதுங்கியுள்ள காளி, அந்த காளிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா விக்ரம் அவர்கள், இது உங்கள்கிட்ட போய் ஹெல்ப் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரவி யாருன்னா அந்த பிருத்திவிராஜ். சிறிதாக மளிகை கடை வைத்துள்ள காளி தனது குடும்பத்துடன் வாழ்ந்து வருகிறார். ரவி கேட்கும் உதவிக்கு ஒப்புக்கொண்டாலும் ஒரு கட்டத்தில் அருணகிரி மற்றும் ரவி என இருவருக்கும் இடையில் மாட்டிக்கொள்கிறார் காளி. இருவரிடம் காளியின் குடும்பத்தை வைத்து மிரட்டி காய்களை நகர்த்தி வருகிறார். இறுதியில் யார் யாரை கொன்றார்கள், யார் உயிருடன் தப்பிக்கிறாங்க, யார் பக்கம் நியாயம் இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து மீதி கதை. பிருத்திவிராஜ் ஒரு பக்கம், எஸ் ஜே சூர்யா ஒரு பக்கம், விக்ரம் ஒரு பக்கம். இது போல் வந்து ஒரு ஒரு என்கவுண்டருக்குள்ளார நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய போராட்டம் தான். சரி, இதனுடைய திரைக்கதை வந்து எப்படி இருக்கு, நான் பேர்லாம் சொல்கிறதுலாம் உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கலாம். சரி, திரைக்கதை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். படத்தினுடைய கதை வந்து பழைய பகையும் பழி வாங்குதலும் என்றாலும் திரைக்கதையில் பிரதிபடுத்தப்பட்டுள்ள வந்து பிரமாதப்படுத்தியிருக்கிறார் வந்து அருண்குமார் அவர்கள். அந்த டைரக்டர் வந்து ஒரு பெரிய சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. நேரடியாக ரெண்டாம் பாகத்தை எடுத்துக்கொள்வதால் ரசிகர்களுக்கு ஒரு எந்த ஒரு காட்சியிலும் குழப்பம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக மொத்த திரைக்கதையுமே ஒரே இரவில் இருப்பது என்பது ரொம்ப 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 சிறப்பாக நடிச்சிருக்காங்க, சிறப்பாகவும் எடுத்திருக்காங்க. இரண்டாவது காட்சியிலே எஸ் ஜே சூர்யா வந்து விடுகிறார். அதிலிருந்தே திரைக்கதை சூடுபிடிக்க தொடங்குகிறது. ரவி மற்றும் அருணகிரிக்கு இடையில் மாட்டிக்கொண்டு தனது குடும்பத்தை காப்பாற்ற போராடுகிறார் காளி. காட்சிக்கு காட்சி நேர்த்தி அந்த திரைக்கதை வந்து பலம் சேர்க்கும் மிகவும் வலுவாக அமைஞ்சிருக்க கூர்மையான வசனங்கள், யதார்த்த காட்சிகள் என மொத்த படத்தையும் பார்த்துட்டு செதுக்கி இருக்கிறத பாராட்டியிருக்கிறாங்க.
Veera Dheera Sooran படம் வந்து எப்படி இருக்குன்னு ட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் பாசிட்டிவாக தான் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சண்டை காட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா துஷாரா விஜயன் மற்றும் காளியின் திருமண காட்சிகள் எல்லாமே சிறப்பு சிறப்பு. எஸ்ஜே சூர்யாவை கொல்ல விக்ரம் போடும் திட்டம், அதை செயல்படுத்தும் போது ஜிவி பிரகாஷ்குமாரின் இசை தேட்டரிலே வெடிக்கும் அளவுக்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ கதாபாத்திரத்துடைய தன்மை உணர்ந்து தேவையில்லாத சண்டை காட்சிகள்லாம் வந்து இல்லாமல் பார்த்துக்கிட்டது. படத்தினுடைய ஃப்ரீ கிளைமேக்ஸில் ஒரு சண்டை மற்றும் கிளைமேக்ஸில் ஒரு சண்டை காட்சி என படத்தை நிறைவாக செஞ்சுருக்காங்க. கிளைமேக்ஸ் சண்டையில் வரக்கூடிய மதுரை வீரன்தானே பாடல் எல்லா சியான் ரசிகர்களுக்கும் ஒரு விருந்து வைக்குன்னு சொல்லலாம். நடிப்பு அசிட்டிஸ் படம் முழுவதும் விக்ரம், எஸ் ஜே சூர்யா, சுராஜ் மட்டும் மட்டும் பிருத்திவிராஜ் அதிகமாக வராங்க. அவர்கள் நால்வரும் ஒருவருக்கொரு போட்டி போட்டு நடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். பழைய பகையை பழித்திருக்கும் காவல் அதிகாரி எஸ் ஜே சூர்யாவின் நடிப்பு வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களிருந்து தனித்தும் உயர்ந்தும் நிற்குதுன்னு சொல்லலாம். துஷாரா விஜயன் சில காட்சிகளே வந்தாலும் கிடைத்த இடத்துலேயே வந்து ஸ்கோர்ஸ் கழிச்சிருக்கிறாங்க. செஞ்சுரி இதில் யார் போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா அருண்குமார் செஞ்சுரி அடித்ததால் ஒளிப்பதிவில் தேனி ஈஸ்வர் தனது பங்கிற்கு செஞ்சுரி அடிக்கிறார். தேனி ஈஸ்வர் அப்படிங்கிறவர் நம்மளுடைய ஒளிப்பதிவாளர், அவர் வந்து அதை பண்ணிக்கிறார் போல். படத்தினுடைய கதை, திரைக்கதை, நடிப்பு, ஒளிப்பதிவு அனைத்தும் சிறப்பாக இருக்கிறதால வந்து தனித்தனியாக தெரியுங்கிறதுக்காக ஒவ்வொரு காட்சியிலுமே பின்னணி இசையில் உள்ள டபுள் செஞ்சுரி அடித்திருக்கிறார் ஜிவி பிரகாஷ். அதனால் போட்டி போட்டு எல்லாத்தையும் நடிச்சிருக்காங்க. குடும்பத்தை காக்க வீரதீர சூரனாக மாறும் காளி ரசிகர்கள் மனத்தை சூறையாட தகுதியானவன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இதுக்கு நடுவில் நிறைய ஹிட்டிங்கில் போட்டிருக்கு. விக்ரமன் வீரதீர சூரோட படம் எப்படி இருக்குது, சொதப்பிச்சா விழுந்துச்சா, விக்ரம் கம்பேக் கொடுத்தாரா இல்லையா, துஷார் விஜயன் நல்லா நடிச்சிருக்காங்களா இல்லையா, காட்சிகளை ரத்து, ஏமாந்த ரசிகர்கள் என்ன ஆனது அப்படின்னு சொல்கிற மாதிரி ஏகப்பட்ட கொஷின்ஸுக்கு வந்து இந்த ஆர்டிகல்ஸ் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஓவரால் ரேட்டிங் நான் சொல்கிறேன்னு சொன்னீங்களா, இந்த படத்துக்கு வந்து ஃபோர் பாயிண்ட் டூ ஒன்று கொடுத்துருக்காங்க அவுட் ஆஃப் ஃபைவ்க்கு. ஸோ நீங்கள் படம் பார்த்துட்டு உங்களுடைய sorry four point eight. So almost படம் வந்து சூப்பராக இருக்குன்ற அளவுக்கு தான் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி எழுபத்தாறு பேர் ஃபோர் பாயிண்ட் எயிட் கொடுத்துருக்காங்க. படம் இன்றைக்கி தான் ரிலீஸ் ஆகிருக்கு. ஆவரேஜ் வியூ பார்த்தீங்கன்னா ஃபைவ்க்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ், ஆடியன்ஸோட ரேட்டிங்கில் ஃபோர் பாயிண்ட் எயிட் இருக்குது, ஓவரால் ரேட்டிங்கில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. ஸோ படத்தை பாருங்கள், ரெண்டரை மணி நேரம் படம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பதிவிடுங்க. மேலும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.